அவர்கள் பெண்களை போக பொருளாக நினைச்சு கடத்திட்டு போறது, அவர்களை மானபங்கப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால எல்லாருக்கும் அவங்க வீட்டுல உள்ள குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் மாதிரி, ஒரு இத்தனை வருஷமா குழந்தையே இல்லாத வீட்டுல இங்க ஒரு புதுசா ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் இருக்கும். இல்ல ஒரு குழந்தை இருந்தது, அந்த குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டு இருந்ததோ ஏதோ ஒண்ணு செஞ்சது, இன்னைக்கு நாங்களும் பிரியாணிக்கு ஜாதி மதம் இல்லைன்னு நாங்க இருக்குன்னு சொல்லவே இல்லை, கண்டிப்பா கிடையாதுதான். ஆனால் என்ன யோசிக்கணும், அக்கார வடிசல் செய்யறவன் பிரியாணி செய்யலாமான்னா இது வந்து ஒரு பொது கருத்து. இப்படிலாம் நமக்கு, அதாவது நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறத நமக்கு வந்து பாடமா சொல்லுவாங்க. யாரு பாதிக்கப்பட்டவர்களோ விக்டிமோ அவங்களுக்கு பாடம் நடத்துறதுதான் இங்க நடக்கும்.
அன்பு oreynaadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் கல்வியாளர், நெறியாளர் என பன்முகத்தன்மை கொண்டாலும் மேடம் காயத்ரி மேடம் அவங்க இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
மேம், நிறைய விஷயம் எப்பவுமே கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்றது கோவான்னு சொல்றோம். கோவால இருபத்தி இரண்டாம் தேதி வந்து லோக்கல் ஹாலிடே கொடுத்திருக்காங்க. அதாவது உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கரை தொடர்ந்து கோவாவில் கொண்டாட்டங்களுக்கு பெயர் பெற்ற கோவாவில் வந்து பொது விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு ஜான்வரி இருபத்தி ரெண்டு. ஹரியானால பள்ளிகளுக்கு பூரா விடுமுறை கொடுத்திருக்காங்க. ரிலையன்ஸ் குழுமம் என்ன பண்ணிருக்காங்கன்னா இருபத்தி இரண்டாம் தேதி அந்த குழுமத்தில் உள்ள அனைத்து ஸ்டாஃப்ஸுக்கும் லீவ் கொடுத்திருக்காங்க. அதாவது Ayodhya ராமர் கோவில் கொண்டாட்டங்களை தொடர்ந்து. அதை தொடர்ந்து பார்த்தோமே என்றால் உத்தரகண்ட், அஸ்ஸாம், ஒடிசா, ராஜஸ்தான், குஜராத், மத்திய பிரதேஷ் ஆகிய மாநிலங்கள், திரிபுரா உட்பட மதியம் இரண்டு முப்பது மணி வரையில் மாநில அரசு சார்ந்த எல்லா நிறுவனங்களுமே வந்து லீவ் சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ஸ்க்கெல்லாமும் விடுமுறை அளிச்சிருக்காங்க. என்ன வரலாறு இது? எப்படிப்பட்ட வரலாறு? பொதுமுறை அளிக்கப்பட்டு ஒரு மாநிலங்கள்லாம் கொண்டாடும், தலையில் வைத்து கூத்தாடும் இந்த ராமர் கோவில் எத்தகைய வரலாறு மேடம்?
ஆக்சுவலா எனக்கு இத நீங்க சொல்லும் போது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, நான் ஸ்கூல் படிக்கிற காலத்திலேயே வந்து விவேகானந்தா கேந்திராவோட ஒரு மிகப்பெரிய தொடர்புல இருந்திருக்கிறேன். அப்போ எங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாடு வந்து எவ்வளவு உயர்வான நாடு, இந்த நாட்டுல வந்து ஒவ்வொரு ஆண்மகனும் ராமர் போன்றவன் அப்படின்னு பாடலா எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவபூமி, சிறுமியர் எல்லாம் தேவியின் வடிவம், சிறுவர் அனைவரும் ராமனே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை கூட அந்த குழந்தைங்களுக்கு அவ்வளவு ஈஸியா நீ ராமன்டா அப்படின்னா தப்பு பண்ணாது அப்படின்றது அர்த்தம். அப்ப அப்படி வந்து ஒரு வளர்க்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய போராட்டத்திற்கு பிறகு நியாயமாக போர் அறப்போராட்டமாக ஒரு கோர்ட்ல போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்கி அதன் வழியாக ஒவ்வொரு மனிதருடைய இண்டிவிஜுவல் காசு, நானும் சொல்லுவேன் என்னுடைய ஒரு பங்கும் அந்த கோயில்ல இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு இந்துவும் சொல்லக்கூடிய அளவிற்கு அங்க வந்து அந்த ராமர் கோவில் கும்பாபிஷேகம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் அவங்க வீட்டுல உள்ள குழந்தைக்கு ஒரு பிறந்த நாள் மாதிரி, ஒரு இத்தனை வருஷமா குழந்தையே இல்லாத வீட்டுல இங்க ஒரு புதுசா ஒரு குழந்தை பிறந்தா எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் இருக்கும். இல்ல ஒரு குழந்தை இருந்தது, அந்த குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டு இருந்ததோ ஏதோ ஒண்ணு செஞ்சது, இன்னைக்கு திரும்பவும் எல்லாம் நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப அழகா திரும்ப வருது அப்படின்னா எவ்வளவு பெரிய கொண்டாட்டம் இருக்குமோ, சந்தோஷம் இருக்குமோ, குதூகலம் இருக்குமோ, அது அன்னைக்கு இன்னைக்கு இருக்குது. அது இந்தியா முழுக்க மட்டும் இல்ல, ஆஹ் நான் வந்து யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியாலலாம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எல்லாரும் சொல்றாங்க நாங்களும் அன்னைக்கு வந்து இந்தியாவோட அதே அந்த பிராண பிரதிஷ்டை டைம்ல அவங்களோட அங்க பக்கத்துல இருக்கிற கோயில்கள்ல பூஜைகள்லாம் நாங்க ஏற்பாடு பண்ணிருக்கோம் அப்படிங்கிறது. இது உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் பிரதமர் என்ன சொன்னாரு அப்படின்னா, இது இந்துக்களுக்கான பண்டிகைன்னு சொல்லல, நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான ஒரு விழா அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்போ இதுல எல்லாமே எல்லாருமே அடங்கும். இங்க யாரும் யாரையுமே பிரிச்சு பார்க்கல. இங்க எல்லாரும், ஏன்னா ராமர் அப்படிங்கிறவர் நமக்கு கடவுள், ஆனால் இந்த நாட்டுல ராஜாவா இருந்த ஆண்டவர், அந்த ராஜாவுக்கு எல்லாரும் பிரஜைகள் தான். அப்ப அந்த ராஜாவை எல்லாருமே கொண்டாடுவோம், அவ்வளவுதான்.
மேம், அடுத்ததாக ஒரு கேள்வி. அதாவது ஒரு பக்கம் பார்த்தோம்னா விஷயங்கள் வருது. கிட்டத்தட்ட கடந்த பத்து நாட்களாக விவேகானந்தர் அவர்களின் அந்த இளைஞர் எழுச்சி நாள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பன்னிரெண்டு ஜான்வரியிலிருந்து இன்று, அதாவது ஜான்வரி இருபத்தி இரண்டு வரை பிரதமர் வந்து தன்னை வந்து உண்ணா நோன்பு மேற்கொண்டு வெறும் தேங்காய் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு தரையில வந்து ஒரு போர்வை மட்டும் வைத்து படுத்து உறங்கி அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு விரதத்தை, ஐம்புலன்களை அடக்கும் விரதத்தை மேற்கொண்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. ஒரு பக்கம் அங்க இருக்கும் சீதா தேவிக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, இங்கேருந்து தமிழ்நாட்டுல இருந்து வாழை நார்ல பட்டுடுத்தி அந்த சேலையை நெய்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அந்த சிலையை வடிவமைத்த சிற்பிக்கு வந்து மைசூர்ல இருக்கிற ஒரு ஸ்வீட் கடை என்ன பண்றாங்கன்னா, அந்த Ayodhya கோயில் மாதிரியே ஸ்வீட் எல்லாம் செஞ்சு பரிசளிக்கிறாங்க. அதற்கு பிறகு பார்த்தோமே என்றால் மாமல்லபுரத்தில் நம்முடைய கைவினை கலைஞர்கள் வந்து மர வேலைப்பாடுகள் அமைந்த அந்த கோயிலினுடைய கதவுகளாக இருக்கட்டும், இல்ல ராமர் படுத்துறங்க அந்த பல்லக்குகளாக இருக்கட்டும், இல்லைன்னா அவர்களை தூக்கி வரும் பல்லக்குகள் எல்லாம் இவங்க கையால செஞ்சு அனுப்பப்படுகிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருந்தும் அதற்கான பங்களிப்பு நீங்க சொன்னது போல நம்முடைய ஒவ்வொரு ரூபாயும் கூட அதில் இருக்கு அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட எல்லோருமே செய்யறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி மிக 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 சிறப்பாக அந்த ராமர் கோயில் இன்விடேஷன்ங்கிறது கடை கோடியில இருக்கும் ஒரு கிராமத்துல இருக்கிற வீட்டுகளுக்கு கூட சென்று சேர்வதற்கான வழிமுறை வந்து இங்க யார் அமைச்சாங்கன்னு தெரியல. ரொம்ப கரெக்டா அது கட்டமைக்கப்பட்டு எல்லாமே செய்யப்படுது.
இத வந்து ஒரு பக்கம் வந்து பாஜகவை எதிர்த்து நிற்கும் கட்சிகள், ஐஎன்டிஏ கூட்டணியில் இருக்கும் கட்சிகள், இல்ல கூட்டணியில் அல்லாத கட்சிகள் வந்து வாக்கு வங்கி அப்படின்னு ஒரு ஒரு புறம் சொன்னாலும் கூட இது வாக்கு வங்கி அரசியலாகுமா?
ஆஹ் எப்படி இது வந்து வாக்கு வங்கி அரசியலாக மாறும்னு எனக்கு தெரியல. ஆனால் வட இந்தியால இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இங்க உள்ள மக்களுக்கு வந்து அதோடைய அந்த இம்பாக்ட் இருக்குல்ல, அந்த அளவுக்கு பெருசா தெரியாது, அந்த தாக்கம் தெரியாது. ஏன்னா நம்ம தமிழ்நாடு மட்டுமில்ல, தமிழ்நாடு இந்த சைட்ல நீங்க சவுத் மிகப்பெரிய, நீங்க இந்த சவுத்துலன்னு முக்கியமா எடுத்துக்கிட்டீங்கன்னா முகலாயர்கள் படையெடுப்போ பிரிட்டிஷ் படையெடுப்புனாலேயோ ஒரு மிகப்பெரிய மோசமான விளைவுகளை நம்ம சந்திக்கல. ஆனால் ஆஹ் நீங்க நான் கொஞ்சம் புக்குகள்லாம் படிக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா நார்த் இந்தியால நம்ம நம்ம வந்து தலையில ஆஹ் நம்மளுடைய ஷாலையோ இல்ல வந்து புடவையுடைய தலைப்பையோ இப்படி போடுற வழக்கம் கிடையாது. ஆனால் நார்த் இந்தியால அந்த பழக்கம் உண்டுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பழக்கமே எப்பொழுது வந்தது அப்படின்னா, முகலாயர்கள் இந்தியாவிற்கு வரும் பொழுது அவர்கள் பெண்களை போக பொருளாக நினைச்சு கடத்திட்டு போறது, அவர்களை மானபங்கப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுனால அவர்கள் அவர்களுடைய முகத்தை மறைச்சுக்கிறதுன்னு அந்த கலாச்சார பண்பாடே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அவர்களுடைய கோயில்களை காப்பாத்திக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ணாங்க, எத்தனை கோயில் இடிக்கப்பட்டது, இது எல்லாமே நம்ம அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சதுனால இன்னைக்கு அந்த நிலைமை அவங்களுக்கு மாறி இருக்குன்னு யோசிக்கிறாங்கல்ல. இதே மாதிரி ஒரு தருணம் சுதந்திர இந்தியாவுல காஷ்மீர்ல உங்களுக்கு தெரியும், காஷ்மீர் பண்டிட்டுகளுக்கு ஒரே நாள் இரவு என்ன நடந்தது அப்படிங்கிறத நாம பார்த்திருக்கோம். அப்ப இன்னைக்கு அதுல எல்லாத்துல இருந்தும் விடுபட்டு ஒரு சுதந்திரமா நான் விரும்புறேன். ஏன்னா இந்த இந்தியா நாடு வந்து சுதந்திர நாடுன்னு சொல்றோம், ஜனநாயக நாடுன்னு சொல்றோம், எல்லோருக்கும் எல்லாரையும் அவரவர்களுடைய மத வழிபாட்டை செய்யறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றோம். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் வந்து தன்னை கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு. ஒரு இஸ்லாமியர் அவருடைய மத வழிபாடை செய்யறதுக்கு அவன் அவனை இஸ்லாமியன் அப்படின்னு பிரகடனப்படுத்திக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கு. ஆனால் இந்து அப்படின்னு நீ சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அப்ப நீ வந்து பிரிவினைவாதம் பேசுற அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இங்க ஒரு கட்டமைப்பு உருவாயிருக்கு. அப்ப ஹிந்துன்றவன் பொதுவானவனா இருக்கணும். நீ வந்து பொட்டு வச்சா, திருநீர் பூசினா, நாமம் போட்டா நீ வந்து பொதுவானவன் கிடையாது அப்படின்னு இங்க தம் தமிழ்நாட்டுல ஒரு திராவிட சித்தாந்தத்தை கொண்டு வந்து பிள்ளைகளையே, ஒரு சின்ன வயசுல இருக்கிற குழந்தைங்களை கூட அம்மா நான் வெளில போறேன், நீங்க இதை எனக்கு வச்சு விடாதீங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கிறது வந்து அஹ் நமக்கு தெரியுது. அங்க அவர்கள் இப்பதான் ஒரு சுதந்திரமாக அவர்கள் விரும்புகிற மாதிரி அவர்கள் விரும்புகிற கடவுளை கொண்டாடுறதுக்குரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதுதான் மிகப்பெரிய வித்தியாசம். அதனால நமக்கு இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து, ஆனால் இங்க இருக்கிறவங்களுக்கு லேட்டஸ்டா நீங்க பாத்திருப்பீங்க, சேகர் பாபு அவர்கள் இந்த மழை வெள்ளம் வரும்போது என்ன சொன்னாரு, யாரோட கம்பேர் பண்ணாரு? ஏரிக்கா போல ஸ்டாலின் வந்து இந்த மக்களை வந்து இதுல இருந்து வெள்ளத்துல இருந்து காப்பாத்தினார்னு.
ஏரி காத்துறா
அப்ப இல்லாத ஒரு கடவுளை நீங்க எப்படி வந்து சொன்னீங்க அப்படின்னு நாம கேள்வி கேட்போம் இல்லையா? ஐயோ, எல்லாரும் கேட்க இன்னொரு பொருளிய வேற கிளப்பிக்கிட்டு இருக்காங்க, ராமருக்கும் சவுத்துக்கும் என்ன தொடர்பு இருக்குன்ட்டு. என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னுதான் நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல ஆஹ் நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் அந்த கனெக்டிவிட்டியை காமிக்கிறாங்க. நீங்க அவர் ஒரு இடத்துக்கு போறாரு அப்படின்னா ஏன் போறாரு, எதற்காக போறாருன்ற ஹிஸ்டரி வெளிவரும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை செய்யறாரு. இதுதான் இங்க இம்பார்ட்டன்ட். இங்க பேர்ல கூட நமக்கு தெரியும் ராமசாமி அப்படின்னு நம்ம பேரை வைக்கிறோம். யாரு இன்னைக்கு யாரெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொன்னாரோ அவரோட பேரே அதுதான் அப்படிங்கிறதுதான் இங்க கடவுளுடைய அனுகிரகம். அதுதான் நாம பாக்குறது. சோ இது இங்க தமிழ்நாட்டுல எந்த அளவிற்கு வாக்கு வங்கியை அதிகரிக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் மக்களிடத்தில் ஒரு ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவதை நான் பாக்குறேன். ஏன்னா என்னுடைய ஏரியால கூட நான் திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் எங்க பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோயில்ல ராமர் படத்தை வைத்து இங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோரும் மலர் தூவி தீபாராதனை காமிச்சு ஸ்வீட், இன்னைக்கு நீங்க பாத்தீங்க திருப்பதியில இருந்து லட்சம் லட்டு வந்து அங்க போயிருக்குது. அது மாதிரி நாங்க லட்டு கொடுத்து செலிப்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கோம். அப்ப இது வந்து எல்லா பெண்களையும் ஒரே இடத்தில் கூட வைப்பதற்குரிய ஒரு வழிவகை, எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவதற்குரிய ஒரு வழிவகை அப்படி நான் இதை எடுத்துக்கிறேன். ஆனால் நம்முடைய வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு இன்னைக்கு தங்களுடைய வீட்டு குழந்தை வீட்டுக்கு திரும்ப வர அனுபவம் அவர்களுக்கு. ஏன்னா அவங்க அத்தனை கஷ்டப்பட்டிருக்காங்க, அதனால அவங்களுக்கு இந்த கொண்டாட்டம் மனதிலிருந்து வருது. இது யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணியோ இல்ல நீ செஞ்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தியோ வரல, தன்னால தன்னுடைய வீட்டுல இருந்து அது வருது, மனசுல இருந்து வருது.
மேம், ஒரு சமயம் வந்து ஒரு காலம் இருந்தது, அதாவது இந்த பாலிவுட்னு சொல்லப்படுற உலகத்துல வந்து ஹிந்து ஹிந்துத்துவா, ஹிந்து தர்மத்துக்கு எதிரான விஷ கருத்துக்கள் வந்து கொஞ்சமா ஸ்லோவா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அதை வந்து ஒரு பாய்காட் பாலிவுட்ங்கிற மூலமா அந்த மக்கள் வந்து புறக்கணிக்க தொடங்கினாங்க. அப்ப என்னாச்சு, சமீபங்களா தொடர்ந்து படங்கள் அடி வாங்கவே அவங்க எல்லாரும் கூட ராமர் படத்தையே, அதாவது இந்த ஃபேண்டசி காலத்துல நம்ம எவ்வளவு ஹைடெக் வளர்ந்திருந்தாலும் ராமர் படத்தையே கூட எடுத்து வெளியிடுற அளவு அவங்க இறங்கி வந்துட்டாங்க. இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா கோலிவுட்ல ஒரு கலாச்சாரம் இருக்கு. பொதுவாகவே இங்க ஒரு மக்கள் இருக்காங்க, அவங்க ஒதுக்கப்பட்டவங்கன்னு சொல்றாங்க, அவங்களுக்காக குரல் கொடுக்க நாங்க தான் சொல்றாங்க. ஆனா அரசியல் லாப கணக்குகளை உற்று நோக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. அப்படியே பேசினாலும் லைட்டா ஒரு தோழமை சுட்டோட நிறுத்திடுறாங்க. சோ பேசுறது சமூக நீதி, ஆனா செய்யறது வந்து என்ன மேடம்?
ஆஹ் தோழமை சுட்டுலாம் கூட இப்ப கிடையாது. ஏன்னா இப்ப சீட்டுக்கு வெயிட்டிங்க, அதனால அதெல்லாம் இருக்காது. ஆஹ் நீங்க பாலிவுட்டோட படத்தை பற்றி சொன்னீங்க. இப்ப சமீபத்துல நீங்க பாத்திருப்பீங்க, தமிழகத்துல வெளிவந்த ஒரு படம், ஆஹ் உங்களுடைய நீங்க இருக்கக்கூடிய அந்த உங்க ஊரை வச்சுதான், ஸ்ரீரங்கத்துல அக்கார வடிசல் பண்றவங்க ஆஹ் வந்து புர்கா போட்டு தொழுது பிரியாணி பண்ணாதான் சக்சஸ் ஆக முடியும்னு எல்லாம் சொல்லிட்டு ஒரு டயலாக் வேற அதுல இருக்கும், பிரியாணிக்கு ஏது சார் ஜாதி மதம்ன்ட்டு. நாங்களும் பிரியாணிக்கு ஜாதி மதம் இல்லைன்னு நாங்க இருக்குன்னு சொல்லவே இல்லை, கண்டிப்பா கிடையாதுதான். ஆனால் என்ன யோசிக்கணும், அக்கார வடிசல் செய்யறவன் பிரியாணி செய்யலாமான்னா செய்யக்கூடாதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லாரும் செய்யலாம், டேஸ்டா இருந்தா சாப்பிட போறோம் அவ்வளவுதான். ஆனால் அக்கார வடிசல் பண்றவன் பொட்டை எடுத்துட்டு தலையில புர்கா போட்டுட்டு தொழுதுட்டு தான் பிரியாணி செஞ்சு செய்ய முடியும், அப்படி செஞ்சாதான் சக்சஸ் ஆக முடியும் அப்படின்னு நீங்க சொல்ல வர்றதுதான் நாங்க வந்து எதிர்ப்பு அப்படின்னு சொல்றோம். இதற்கு பிறகு நீங்க பாத்திருப்பீங்க, இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல முந்தின நாள் அவங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க, நான் வந்து வருத்தம் அடைகிறேன், ஏன்னா அதை ஓடிடில இருந்து எடுத்துட்டாங்க. அப்போ வெறும்னு பேசுறதுனால இங்க எதுவும் நடக்காது, நம்ம தொடர்ந்து இதற்காக குரல் எழுப்ப வேண்டும். நார்த் இந்தியால நிறைய இடத்துல அதை வந்து கம்ப்ளைண்ட் புக் பண்ணிருக்காங்க, அதனால அதை ஓடிடில எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இங்க விட அங்க நான் எப்படி முகலாயர்கள் சொன்னேனோ அந்த விஷயங்களுக்கு இது சாட்சி.
மேம், அதே மாதிரி அந்த மன்னிப்பு கடிதத்துல கூட நீங்க கவனிச்சீங்கன்னா முதல்லயே மேலேயே அதை குறிப்பிட்ட வார்த்தை வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தாங்க. மன்னிப்புக்கும் ஜெய் ஸ்ரீராமுக்கும் எந்த மாதிரியான ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு?
என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னா மனசரங்கி அதை பெரிய பெருசுப்படுத்தாம விட்டுடுவீங்க அப்படிங்கிறது தான். ஆனால் காலம் மாறி போச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியறது இல்ல. இனிமேல் ஒவ்வொன்றுக்கும் கண்டிப்பாக இதே மாதிரி நமக்கும் உரிமை இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு நாம யார் எந்த மதத்தையும் எதிர்த்து பேசுன்னு சொல்லவே இல்லை, யாரையும் இழிவா பேசுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு இங்க இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எப்படி வெகுண்டெழுவாங்கன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. விஸ்வரூபம் படம் ரிலீஸ் அப்போ என்ன இஷ்யூ ஆச்சு, எப்படி ஆச்சுன்னு. ஆனால் இந்த படம் வரும்போது படத்தை படத்தமா படமா பாருங்க, இது வந்து ஒரு பொது கருத்து இப்படிலாம் நமக்கு, அதாவது நீ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கறத நமக்கு வந்து பாடமா சொல்லுவாங்க. யாரு பாதிக்கப்பட்டவர்களோ விக்டிமோ அவங்களுக்கு பாடம் நடத்துறதுதான் இங்க நடக்கும். அப்போ பாதிக்கப்பட்டவன் முறையிட வேண்டும், முறையிட்டால் தான் அது சரி செய்யப்படும். முறையிட்டாங்க, அது சரி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இப்ப அடுத்து இன்னொரு பிலிம் வந்திருக்கு, சிங்கப்பூர் சலூன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கும் கண்டிப்பாக கண்டன குரல்களை பொதுமக்கள் பதிவு செய்ய வேண்டும். நீங்க படத்தை படமா எடுத்தீங்கன்னா அதுக்குள்ள ஏன் ஜாதியை கொண்டு வர, அதுக்குள்ள ஏன் குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்துற கருத்தை நீங்க கொடுக்குறங்க? எந்த மதத்தை இழிவுபடுத்தினாலும் தவறு தவறுதான், எந்த ஜாதியை இழிவுபடுத்தினாலும் தவறு தவறுதான். இந்த கருத்துல எங்களுக்கு மாறுபாடு இல்லை, அவங்களுக்கு மாறுபாடு இருந்தால் அவர்கள் அதற்குரியதை அவங்க ஃபேஸ் பண்ண போறாங்க.